வணக்கம், இது உங்கள் Action4. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மும்பை மற்றும் நவி மும்பையில் உள்ள சனாதன தர்ம பக்தர்கள் புனித சபரிமலை கோவிலில் நடைபெற்று வரும் தங்கம் மற்றும் விலை மதிப்புள்ள பொருட்களில் ஒழுங்கமைக்கப்பட்ட கொள்ளை சம்பவங்களுக்கு எதிராக அமைதியான எதிர்ப்பு கூட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளனர். இந்த மாபெரும் சங்கத்தை திறந்து வைக்க இருப்பவர்கள் பூஜ்ய சுவாமி விஸ்வேஸ்வரானந்த சரஸ்வதி, மகதிபதி, பிரம்மபுரி, நித்யானந்த ஆசிரம், கணேஷ்புரி, பூஜ்ய சுவாமி ஸ்ரீ சக்தி சதானந்த மகரிஷி, தலைவர், ஸ்ரீ ராமதாச மிஷன், செங்கோட்டு கோணம், திருவனந்தபுரம், பூஜ்ய சுவாமி ஆனந்தவன், பாரதி மகராஜ் ஜூனா அலாடா, மகாமண்டலேஸ்வரர் இவர்களே இந்நிகழ்வின் சிறப்பு விருந்தினர்கள். இந்த மாபெரும் நிகழ்ச்சியை பன்வேல் சட்டமன்ற உறுப்பினர் திரு பிரசாந்த் தாக்கூர் தலைமை ஏற்க உள்ளார். பிற முக்கிய விருந்தினர்கள் திரு ஸ்ரீரங்க அப்பா பார்னே, பாராளுமன்ற உறுப்பினர், மாவல், மகாராஷ்டிரா, கேப்டன் பிரிஜேஷ் சௌட்டா, பாராளுமன்ற உறுப்பினர், தட்சிண கன்னட, கர்நாடக மாநிலம், திரு எம் ரகுநந்தன் ராவ், பாராளுமன்ற உறுப்பினர், மேத்தக், தெலுங்கானா, திரு மகேஷ் பால்டி, சட்டமன்ற உறுப்பினர், உரன், கேப்டன் ஆர் தமிழ்ச்செல்வன், சட்டமன்ற உறுப்பினர், சயன் கோலிவட்டா, மும்பை, திரு சந்தோஷ் ஷெட்டி, முன்னாள் கவுன்சிலர் மற்றும் PMC நிறைவேற்று குழு தலைவர், திரு சுரேஷ் பாபு பி, இந்து ஜாக்ரன் மஞ்ச், கொங்கன் பிராந்த் நிதி பிரமுக், திரு AR Gokuldas, Bharat Bharathi Malayalam பிரிவு சமயோஜக், மும்பை. மேலும் பல ஆச்சாரியர்கள், குரு சுவாமிகள், பல்வேறு இந்து சமூகங்களை பிரதிநிதித்துவப்படுத்தவர்கள், கோவில் மேலாண்மை குழு உறுப்பினர்கள் மற்றும் பல பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். அன்பு பாடகர் திரு சுமேஷ் ஆயூர் அவர்கள் இனிமையான ஐயப்ப பக்தி பாடல்களுடன் ஐயப்ப பக்த சங்கமத்தில் கலந்து கொள்கிறார். சனாதன தர்மத்தை பின்பற்றும் அனைத்து ஐயப்ப பக்தர்களும் இந்த மாபெரும் சங்கமத்தில் கலந்து கொண்டு நமது எதிர்ப்பையும் கவலையும் அதிகாரிகளிடம் உறுதியாக வெளிப்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 News சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.